மீன ராசி நண்பர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எங்களுக்கு கஷ்டம் போகுமா சார் அப்படிங்கிற கேள்வியோட நிறைய பேர் இருப்பீங்க.
உங்களை
பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு சாதகமாக இருந்தாலும் அவருடைய அவர் இருக்கிற இடம்தான் சுமாராக இருக்கே தவிர பார்வை பலம் பலமாக இருக்கு. அதனால அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இத்தனை நாளாக உங்களை எதிரியாக நினச்சி உங்களை அழிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பான். இவனை இந்த ஜென்மத்தில் இவனை வளர விடக்கூடாதுன்னு உங்களை நினச்சிருப்பான் பாருங்க. அவனே வந்து நீ தப்பு பண்ணிட்ட, எனக்கு அதனால நஷ்டமாயிடுத்து, போனா போட்டோம் போ, உன்னை விட்டுட்டு போகிறேன், உங்ககிட்ட இனிமேல் வரல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னிச்சு போகிறான் பாருங்க. அவன்கிட்ட பார்த்து ஒரு சல்யூட் அடிங்க, உங்களுக்கு உங்களுக்கு மரியாதை திரும்பி கிடைக்கும்.
இந்த மாதம்
மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா, ஹரிஹி ஓம், ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மீன ராசி நண்பர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எங்களுக்கு கஷ்டம் போகுமா சார் அப்படிங்கிற கேள்வியோட நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு உண்டான பதில், உங்களுக்கு கஷ்டங்கிறது வெளியில கிடையாது, நீங்களா ஏற்படுத்திக்கிறது தான். கஷ்டத்துக்கு காரணகர்த்தாவே நீங்க தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தவனுக்கு காரணகர்த்தா யாருன்னா அடுத்தவனுடைய கஷ்டத்துக்கு நீங்கள் தான். உங்கள் மனைவியோடைய க கஷ்டத்துக்கு காரணகர்த்தா நீங்கள், உங்கள் பிள்ளைங்களுடைய கஷ்டத்துக்கு காரணகர்த்தா நீங்கள், உங்கள் அம்மாவுடைய கஷ்டத்துக்கு காரணகர்த்தா நீங்கள், உங்கள் அப்பாவுடைய கஷ கஷ்டத்துக்கு காரணகர்த்தா நீங்கள். இப்படி எல்லாத்துக்கும் காரணமாக இருந்துட்டு ஆனால் எனக்கு கஷ்டம்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு காரணம் சேருவார் சேர்க்கையில் பாதிப்புகள் ஏற்படும், தவறான நட்புகள் ஏற்பட்டு அதனால் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், எங்களுக்கு வந்து நான் வந்து அறுபது வயசு ஆகிடுத்து, எனக்கு நட்புகள் எப்படி நல்லதானே இருப்பாங்க, எனக்கு தெரியாதா, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறதில்ல, எனக்கு உடம்பு சுகம் இல்லை, ஆனாலும் எங்கள் வீட்டில் என்னை மதிக்கிறது இல்லை அப்படின்னா இதுக்கும் காரணம் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகள் அல்லது நீங்கள் எப்படி நடந்தீங்களோ அதுதான் இப்போ பிரதிபலிக்கிறது. இப்போது இங்கே என்ன காமிக்கிறோமோ அதுதான் கண்ணாடியில் தெரியும். நீங்கள் இத்தனை நாளாக நீங்கள் வேலை பண்ணிட்டீங்க, கண்ணாடி காமிக்கல, இப்போ கண்ணாடி பிரதிபலிக்கிறது, அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் குருவின் பார்வை நல்லா இருக்கிறதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், அலுவலக ரீதியாக பதவி உயர்வின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஊர்லேயே இருப்பீங்க, இல்லாட்டி உங்கள் ஃபேமிலி ஊரில் இருப்பாங்க, நீங்கள் வெளியூருக்கு போகிற மாதிரி இருக்கும். குழந்தைகளின் படிப்புக்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவதன் மூலமாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் அவங்ககிட்டயும் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. குதர்க்க பேச்சு பேசி அவனை அந்த நம்ம நபரை தம்பி தங்கைகளை கஷ்டப்படுத்துவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் ஆரோக்கியமும் சரி, வாழ்க்கை நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவியோட ஹெல்த்து, நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவருடைய ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கணும். நான்காம் இடம் ராசிக்கு, உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் இடம்ங்கிறது வந்து களத்திரஸ்தானத்துக்கு நான்காம் இடம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மருத்துவ ரீதியான தேவைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா திருப்பி சரியாயிடும், அதனால கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் இரண்டாம் வீட்டு அதிபதி, இரண்டு ஒன்பது கடி ஒரு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வர்றதுனால உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்கள் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய மா மாதமாக இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் கெடுக்கிறது யாருன்னா நீங்கள் தான். நீங்கள் சும்மா இல்லாமல் உங்கள் அப்பா கிட்டேயோ இல்லை பெரியப்பா கிட்டேயோ சித்தப்பாட்டையோ போயிட்டு நக்கலாக பேச வேண்டியது. என்னமோ நீ என்னமோ அது பெருசாக சொத்து சேர்த்து வச்சிருக்க, எனக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு கேட்பீங்க. உனக்கு எதுக்குடா நான் கொடுக்கணும் போடா அப்படின்னு உங்கள் பெரியப்பா துரத்தி விடுவார். ஆக்சுவலாக அவர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் தயாராக இருந்தார். அப்பாவோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ யாரோ ஒருத்தர் தந்தை வழியில் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் வாயை வச்சு சும்மா இருக்கிறது இல்லை. தவறான வார்த்தைகளை, தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக எதிரிகளை சம்பாதிக்கும் மாதமாக இருக்கிறதுனால கவனமாக பேசுங்க. அதாவது ஒருத்தன் வாழறதும் வீழறதும் உங்கள் வார்த்தையில தான் இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்பாங்க. நீங்கள் சொல்கிற சொல் வென்றால் பரவாயில்ல, கொன்றெடுத்துன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் அவஸ்தைப்படணும். நீங்கள் சொல்கிற சொல் வந்து உங்களை கொல்லாது, அடுத்தவர்களை கொல்லும். அதாவது இந்த பிரம்மகத்தி தோஷம்னு ஒன்று சொல்லுவாங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன். குருவின் பாதிப்புகள் எப்போன்னா சனியோட பார்வையில் குரு இருந்தார்னா குரு சுபத்தன்மை இழந்துடுவார். அதுக்கு பேர் பிரம்மகத்தி தோஷம்னு. இதுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம்னா கொலை பண்ணின பாவம்னு அர்த்தம். கொலை பண்ணினா மட்டும் பாவம் கிடையாதுங்க, வார்த்தையால் உங்களை கொல்லாலே அதுவும் பாவம்தான். அது உங்களுக்கு நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் எப்படி நினைப்பீங்க, இந்த இடத்துலேருந்து தப்பிச்சா போதும், நான் இந்த இந்த ரெட்டை மீன் எப்படி தப்பிக்குமோ அது மாதிரி நாங்களும் தப்பிச்சிடலான்ட்டு நினைப்பீங்க. ஆனால் அதற்குண்டான பாதிப்புகள் வரும்பொழுது எப்போ பாவம் பண்ணணும் எப்போ தப்பு பண்ணணும்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவில் நீங்கள் செய்கிற தப்புனால தான் பாதிப்புகள் இருக்குமே தவிர உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக உங்கள் ஆரோக்கியத்தை பேணுபவராக இருப்பார். வீடு மனை சார்ந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக இடமாற்றம் ஏற்படும். வேலை நிமித்தமான மாற்றங்கள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும், மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு சாதகமாக இருந்தாலும் அவருடைய அவர் இருக்கிற இடம்தான் சுமாராக இருக்கே தவிர பார்வை பலம் பலமாக இருக்குது. அதனால் அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இத்தனை நாளாக உங்களை எதிரியாக நினச்சி உங்களை அழிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பான். இவனை இந்த ஜென்மத்தில் இவனை வளர விடக்கூடாதுன்னு உங்களை நினச்சிருப்பான் பாருங்க. அவனே வந்து நீ தப்பு பண்ணிட்ட, எனக்கு அதனால் நஷ்டமாயிடுத்து, போனா போட்டோம் போ, உன்னை விட்டுட்டு போகிறேன், உங்கள்கிட்ட இனிமேல் வரல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னிச்சு போகிறான் பாருங்க. அவன்கிட்ட பார்த்து ஒரு சல்யூட் அடிங்க, உங்களுக்கு உங்களுக்கு மரியாதை திரும்பி கிடைக்கும். அவனை போனதுக்கப்புறம் பத்தியா அவன் பயந்துட்டான் பாத்தியா, என்னை பார்த்தவொடனே பயந்துட்டு ஓடுறான் பாருன்னு வீராப்பு பேசுனீங்க, அப்போ சிக்கல் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா அவங்க கூட இருக்கிறவன் போயிட்டு கோத்து விட்டு போவான், பிரச்சனை ஜாஸ்தி ஆயிட்டு வளர்ச்சியை தடுப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் குறிப்பாக அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அரசாங்கத்துக்கு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, உங்களுடைய அறிவை பயன்படுத்தி படிப்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, படிக்கிற ஸ்கூலுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, வீடு கட்டி கொடுக்குறவங்க, இவர்களெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை சந்திக்கும் நேரத்தை சந்திக்கக்கூடிய நேரம் இது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாரையும் இகழ்வாக பேசாதீங்க. விரயஸ்தானத்துக்கு ராகு வந்துட்டாரு, விரயாதிபதி ஜென்ம சனி ஜென்ம ராசியில் உட்காந்துருக்காரு. அதனால் நீங்கள் மறைவில் செஞ்ச தவறுகள் வெளிவரும், மறைவில் செஞ்சு பேசுகிற பேச்சுக்கள் வெளிவரும். இதனால் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கா சப்தஸ்லோகி, எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து கொள்வதற்கு, பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு மகாலட்சுமி வழிபாடு, உங்களுடைய அறிவை பயன்படுத்தி தொழிலை விரிவுபடுத்துவதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராஜமாதங்கி அல்லது ஹயக்ரீவர். ஸோ முப்பெரும் தேவியரை வணங்குங்கள், முன்னேற்ற வாழ்வை பெறுங்கள், சந்தோஷமாய் இருங்கள்.